வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு பன்னெண்டு ராசிகளுக்கான பண வரவு தடையை நீக்கக்கூடிய கோயில் வழிபாட்டு முறைக்கான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த விஷயங்களை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை தாமதங்கள், ஏற்ற இறக்கங்கள், பண வரவு தடை, வருமான இழப்பு மற்றும் இருக்கக்கூடிய பணத்தை சேமிப்பதற்கு வழி இல்லாமல் பணம் கரையிறது, வருமானம் அதிகமாக வந்தாலும் செலவு அதிகமாக போகிறது, வரக்கூடிய வருமானம் சேமிப்பாக மாறாமல் இருக்கிறது, இல்லை வருமானத்தில் குறை இருக்கிறது, வருமானத்தில் தடை இருக்கிறது, வருமானம் ஏற்றமாகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இது ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவு தடை அப்படிங்கிறதுல கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்காக பண வரவு தடையை நீட்பதற்கான ஒரு சூட்சம தாந்திரிக கோயில் வழிபாட்டு பரிகாரம். ஃபஸ்ட்டு இப்போ மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு திங்கக்கிழமை நாளில் சிவன் கோயிலில் அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து மனதார வழிபாடு செய்து வரும் பொழுது அவங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் வருமானம் பெருகும். அதே மறைவு ஸ்தானாதிபதியினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்துச்சு அப்படின்னா வருமான தடை அப்படிங்கிறது வரும். அந்த வருமான தடையை நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்தும் பொழுது அந்த வருமான தடையிலிருந்து ஒரு விலக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால் மேஷ ராசிக்காரங்க அனைவரும் சிவன் கோயிலுக்கு அபிஷேக பொருளை வாங்கி கொடுப்பதனால் வாழ்க்கையில் பண வரவுக்கான தடை கண்டிப்பாக நிவர்த்தி ஏற்படும். அடுத்தது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க ஒரு வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ அல்லது தேவைகளுக்காகவோ வெளியில் செல்லும் பொழுது கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுமாடு, பசுமாட்டுக்கு உணவு உணவை வந்து கொடுத்துட்டு போகணும். உணவு அதாவது தீவனம்னு சொல்லுவோம், அந்த தீவனத்தை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வாழைப்பழத்தை உணவாக கொடுத்துட்டு போகணும். போகும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களுடைய செயல்பாட்டு திறன் பெருகும், பண வரவு தடையை நீங்கும், வரக்கூடிய பணம் விரயமாகாமல் சேமிப்பினுடைய விஷயம் உயர்வடையும். இது எந்த நாளில் பண்ணணும் அப்படின்னா எந்த நாளில் வேணாலும் பண்ணலாம். இது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எல்லா நாளும் பண்ணுறது சிறப்பா அப்படின்னா அவங்கவுங்க வசதிக்கேற்றது. பசுமாட்டுக்கு உணவு தீவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்க கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது இவங்க வாழ்க்கையில் பண வரவுக்கான விஷயம், பண வரவு தடையில் இருக்கக்கூடிய விஷயம் நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்தது மிதுன ராசிக்காரங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பச்சை பயிறு, பெருமாள் கோயிலில் பச்சை பயிரை வந்துட்டு உணவாக செய்து அங்கே வரக்கூடியவங்களுக்கு இவங்க கையால் கொடுக்கணும். அல்லது பச்சை பயிரை அப்படியே வந்து நீங்கள் வேவிச்சு கொண்டு போய் பெருமாள் கோயிலில் அந்த கோயிலில் பெருமாளுக்கு சாட்டி அவர்கிட்ட படைச்சிட்டு அதை எடுத்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கூட வளையல் கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு செயல்படும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு பண வரவு தடையும் வரக்கூடிய பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பண விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தது கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு பண வரவு தடையையும் பண வரவில் ஏற்றத்தையும் சேமிப்பை உயர்த்துவதற்கும் ஏற்ற ஒரு வாழ்வியல் முறையிலான ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கணும்னா, அகன்ற ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரை வந்துட்டு உங்களோட வீட்டினுடைய மொட்டை மாடியிலேயோ அல்லது காகம், குருவி இந்த மாதிரி பறவைகள் வந்து சேரக்கூடிய இடத்துல அதை வைக்கும் பொழுது அந்த பறவைகளும் காகமும் வந்து அந்த தண்ணீரை அருந்தி சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பண விரயம் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். அப்போ வரவின் மூலியமாக அடுத்த கட்டமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவு அப்படிங்கிறதுல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு மிகச் சிறப்பான முறையில் செய்யக்கூடிய பண வரவு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் சூட்சம பரிகாரம். கடகராசிக்காரங்களுக்கு திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வதன் மூலியமாக பண வரவு ஏற்றம் ஏற்படும். வரக்கூடிய பணம் விரயமாகாமல் தவிர்க்கப்படும். வரக்கூடிய பணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இது கடகராசிக்காரர்களுக்கான முக்கியமான பண வரவினையும் வரக்கூடிய வரவுக்கான தடையை நீக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் சூட்சம பரிகாரம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பித்தளை பாத்திரத்தில் அல்லது ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து இரவு படுக்கும் பொழுது தலைக்கு அருகில் தண்ணீர் வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டின் வலது பக்கம் மூலையில் இருக்கக்கூடிய இடத்துல கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இல்லை செடிகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த செடிகள் மேலே அந்த தண்ணீரை ஊற்றிடலாம். அப்படி பண்ணும் பொழுது பண வரவு, அதே நேரத்தில் பண வரவில் இருக்கக்கூடிய தடை, இது மாதிரியான விஷயங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைந்து அவங்க வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு ஏற்றங்கள் ஏற்படும்.
அடுத்தது கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பச்சை நிற உடையை அணிவது, பச்சை நிறத்தில் கர்ச்சீப் வைத்துக்கொள்வது, இது ரெண்டும் அவங்களுக்கு பண வரவுல ஏற்றங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் வெல்லம் மற்றும் கோதுமை மாவு கலந்த உணவை திங்கட்கிழமை நாளில் தானமாக கொடுக்கும் பொழுது, ஏதோ எந்த கோயிலில் வேணாலும் கொடுக்கலாம், சிவன் கோயிலில் கொடுக்கறது இன்னும் சிறப்பு. ரொம்ப சிறப்பான பண வரவு தடையையும் வரும் வருமான ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வாழ்வியல் சூட்சம பரிகாரம். அடுத்தது துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அபிஷேக பிரியர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை நாளில் பன்னீர், பசும்பால் இது ரெண்டையும் வந்துட்டு அபிஷேகத்திற்கு கொடுத்து வணங்கி வரும் பொழுது மிகச்சிறந்த மாற்றம், பண வரவு தடையை நீக்கும், பணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். திங்கட்கிழமை நாளில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திங்கட்கிழமையில வரக்கூடிய அந்த சோமவார பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய நாளில் செய்கிறது இன்னும் சிறப்பு. ஸோ துலாம் ராசிக்காரங்க அனைவருக்கும் இது பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயம், அது சம்பந்தப்பட்ட தடையை நீக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பண வரவு தடையை நீக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் சூட்சமமான வழிபாட்டு முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று கடலை பருப்பு கடலை பருப்புனால் ஆன ஒரு நெய்வேத்தியம், அதை வந்து சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும் பொழுது, தானமாக கொடுக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் பண வரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பண வரவு சம்பந்தப்பட்ட தடை, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகச்சிறந்த தீர்வு ஏற்படும். பணத்தினால் வரக்கூடிய பலவிதமான வருமான ஏற்றம் இல்லாத தன்மை, விரயம், இதை தவிர்க்கக்கூடிய ஒரு வாழ்வியல் கோயில் சூட்சம பரிகாரம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமான தடையையும் வரக்கூடிய வருமானத்திற்கு விரயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வெள்ளிக்கிழமை நாளில் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து விஷ்ணு சரஸ்வரநாமம் படிக்கிறது இல்லை கேட்கிறது, பஞ்சமுக விளக்கு, அஞ்சு முக விளக்கில் தாமரை திரி போட்டு தாமரை தண்டு திரி, அந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் போடுவது, இது எல்லாமே வருமானம் வரக்கூடிய விஷயத்தில் தடை இருந்தால் அதை விளக்கும், வருமான ஏற்றம் ஏற்படும், எதிரிகளை விளக்கும். இது தனுசு ராசிக்கான விஷயம். வருமானத்தையும் வருமான தடையையும் நீக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு வாழ்வியல் சூட்சம பரிகாரம்.
அடுத்தது மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே துளசி செடி வளர்ப்பது, துளசி மாடம் வைத்து வழிபாடு பண்ணுவது மிகச்சிறந்த ஒரு வருமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் பரிகார முறை. அதே நேரத்தில் சனிக்கிழமை நாளில் அந்த துளசி மாடத்துக்கு முன்னாடி நல்லெண்ணெய் நல்லெண்ணெயால் தீபம் போடணும். தீபம் போடும் பொழுது வருமானத்தில் ஏற்றங்கள் வரும். இல்லை துளசி மாடம் இல்லை எங்கள் வீட்டில், அதுக்கான அமைப்புகள் இல்லை அப்படின்னா சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு துளசியால் ஆன மாலையை வாங்கி கொண்டு போய் சாத்தி வழிபாடு பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்க அனைவருக்குமே வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் ஏற்படும். அடுத்தது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வருமான தடையையும் வருமான ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய, வருமான தடையை நீக்கி வருமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சம விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நவகிரக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெயாலான தீபம் போட்டுட்டு நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் ஒரு பக்கமாக சாய்ந்து நின்று வழிபட வேண்டும். அதான் சூட்சமம். கும்பராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக வருமான ஏற்றம் அப்படிங்கிறதும், தொழிலின் மூலியமாக தடைபட்டிருக்கிற ஒரு கூடிய வருமானம் வருவது, தொழில் சிறப்பது, விரயங்களை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்களை கொடுக்கும். அடுத்தது மீனராசிக்காரங்களுக்கு பண வரவு தடையை நீக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் கோயில் அப்படிங்கிற பரிகார முறை, வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிறத்தால் ஆன உணவுகளை செய்து அல்லது வாங்கி அந்த கோயிலில் தானம் கொடுக்கறது. அதே நேரத்தில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது. மஞ்சள் வஸ்திரம் அணிந்து இதை செஞ்சால் இன்னும் சிறப்பு. ஸோ இது வந்து பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பண தடையையும் பண வரவினுடைய ஏற்றத்தையும் விரயங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாழ்வியல் சூட்சம பரிகாரம் மிகச்சிறந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு விதமான பண வரவு தடையை நீக்கக்கூடிய, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூட்சமமான கோயிலில் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை சூட்சம பரிகாரத்தை கொடுத்துருக்கோம். அனைத்து ராசிக்காரங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்கள் வாழ்வில், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தடை தாமதங்கள் அனைத்து தீர்வுகளும் ஏற்படும். எல்லா வளமும் எல்லா விதமான ஆசீர்வாதமும் இறைவன் மூலியமாக, இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலியமாக கிடைக்கட்டும் என்று சொல்லி கூறி நிறைவேறுகிறேன். நன்றி. Ponni Sudhakaran.